இன்றைக்கான மினி விலாக் பார்க்கலாமா? மொதல் நாள் ரொம்ப ஹெவியாக சாப்பிட்டோம் அப்படின்னா மறுநாள் நமக்கு கொஞ்சம் லைட்டாக சாப்பிட்டா நல்லாயிருக்குமே அப்படின்னு தோணும். அந்த லிஸ்ட்டில் இருக்கிறது ஃபஸ்ட்டு வந்து ரசம், ரெண்டாவதுட்டு கூழ் பருப்பு. நாங்கள் வந்து இது கூழ் பருப்புன்னு சொல்லுவோம். இதுக்கு வந்து மிளகா கிள்ளி சாம்பார், கிள்ளி போட்ட சாம்பார், உப்பு பருப்பு, இந்த மாதிரி நிறைய பேர். ஆனால் ஒரே குழம்பு தான். எல்லார் வீட்லேயும் இது கண்டிப்பாக செய்வோம். இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். அரை கப்பு பருப்பு சேர்த்துட்டு நல்லா கழுவி எடுத்ததுக்கப்புறமா பருப்பு முழுகிற அளவு தண்ணி, கொஞ்சம் லைட்டாக 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துட்டு நான் வந்து சட்டியில் செய்கிறேன். இதுவே குக்கரில் செய்கிற மாதிரி இருந்ததுன்னா மொதல் பருப்பு மட்டும் சேர்த்துட்டு கரெக்டாக 3 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. இதுவே சட்டியில் செய்யும்போது பருப்பு நல்லா மலர்ந்து வந்ததுக்கப்புறம் ஒரு பல்லாரி வெங்காயம், ஒரே ஒரு தக்காளி, 3 காஞ்ச மிளகா, 3 பச்சை மிளகா சேர்த்துட்டு நல்லா வேக விட்டுக்கலாம். குக்கரில் செய்யும்போது பருப்பு வெந்ததுக்கப்புறம் ஒரே விசில் விட்டு இறக்கி நல்லா மத்து வச்சு கடைஞ்சதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு தண்ணி பார்த்து சேர்த்துக்கோங்க. நம்ம குழம்புக்கு எந்த பதம் வேணுமோ அந்த அளவு தண்ணி விட்டு லைட்டாக ஒரு கொதி விட்டதுக்கப்புறமா சிம்பிளாக ஒரு தாளிப்பு. வெங்காயம், கடுகு, ஜீரகம், கருவேப்பிலை, பூண்டு வந்து தட்டி சேர்த்துட்டு பெருங்காயம் லைட்டாக தேங்காய் எண்ணெயில் தாளித்து கொட்டி இறக்குங்க. வாசனை ரொம்ப நல்லா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அவ்வளோதான். லாஸ்ட்டாக ஒரு கைப்பிடி வந்துட்டு மல்லி இலையை சேர்த்து இறக்கணும் அப்படின்னா ரொம்ப ரொம்ப சூப்பரான பருப்பு கடையல் ரெடி. கட்டாயம் சட்டியில் செஞ்சு பாருங்கள். குக்கரில் செய்கிறத விட சட்டியில் செய்யும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நமக்கு ரொம்ப கம்ஃபர்ட்டான லஞ்ச். கட்டாயம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பாய்.